அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபீனா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் எமது புதன்கிழமை ஹதீஸ் விளக்க வகுப்பில் புலூகுல் மராம் என்ற கிதாபின் கிதாபுல் ஜாமி என்ற பிரதான தலைப்பின் துணை தலைப்புகளின் கீழ் வரக்கூடிய ஹதீஸ்களை தொடராக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் ஆறாவதும் இறுதியுமான துணை தலைப்பாகிய பாபு திக்ரி வத்துஆ, இறை நினைவு மற்றும் பிரார்த்தனை பற்றிய பாடத்தின் இருபதாவது ஹதீஸை இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அன் இப்னி உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அன்னஹு கால் லம் யகுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதஉ ஹாஉலாஇல் கலிமாத்தி ஹீன யும்சி வ ஹீன யுஸ்பிஹு. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியத ஃபீ தீனி வ துன்யாய வ அஹ்லி வ மாலி. அல்லாஹும்ம அஸ்துர் அவ்ராத்தி வ ஆமின் ரவ்ஆத்தி வஹ்ஃபத்னி மின் பைனி யதைய வ மின் கல்ஃபி வ அன் யமீனி வ அன் ஷிமாலி வ மின் ஃபௌகி வ அஊது பிஅஸமதிக அன் உக்தால மின் தஹ்தி. அஹ்ரஜஹு நஸாயி வ இப்னு மாஜா வ ஸஹஹஹுல் ஹாக்கிம். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வரக்கூடிய வார்த்தைகளை காலை பொழுதை அடைகின்ற பொழுதும் மாலை பொழுதை அடைகின்ற பொழுதும் ஓதாமல் விடக்கூடியவர்களாக இருக்கவில்லை. அப்படி என்றால் காலையிலும் மாலையிலும் விடாமல் தொடர்ச்சியாக அல்லாஹ்வுடைய தூதர் இந்த வார்த்தைகளை சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியத ஃபீ தீனி, யா அல்லாஹ், நிச்சயமாக நான் என்னுடைய மார்க்கத்திலும் வ துன்யாய என்னுடைய உலகத்திலும் வ அஹ்லி என்னுடைய குடும்பத்திலும் வமாலி என்னுடைய பொருளாதாரத்திலும் உன்னிடம் ஆஃபியத்தை கேட்கின்றேன். அல்லாஹு மஸ்துர் அவுராத்தி, யா அல்லாஹ் என்னுடைய அவுரா அவுரத்தை நீ மறைத்து விடு. வ ஆமின் ரவ்ஆத்தி, என்னுடைய அச்சங்களை நீ அபயமாக ஆக்கிவிடு, அச்சங்களை விட்டும் எனக்கு அபயத்தை தந்துவிடு. வஹ்ஃபத்னி மின் பைனி யதைய வ மின் ஹல்ஃபி வ அன் யமீனி வ அன் ஷிமாலி வ மின் ஃபௌகி, எனக்கு முன்னாலும் எனக்கு பின்னாலும் எனது வலப்புறத்திலிருந்தும் எனது இடப்புறத்திலிருந்தும் எனக்கு மேலால் இருந்தும் நீ என்னை பாதுகாப்பாயாக. வ அஊது பிஅஸமதிக அன் உகுதால மின் தஹ்தி, எனக்கு கீழால் இருந்து நான் படுகொலை செய்யப்படுவதை விட்டும் உன்னுடைய கண்ணியத்தை கொண்டு உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். அழகான ஒரு துஆ. இந்த ஹதீஸை இமாம் நசாய் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அதே போன்று இமாம் இப்னு மாஜாவும் அறிவித்திருக்கின்றார்கள். இமாம் ஹாக்கிம் அவர்கள் இந்த ஹதீஸை சஹீஹான ஹதீஸ் என கூறியிருக்கின்றார்கள். இந்த ஹதீஸை இமாம் அபுதாவூதும் அறிவித்திருக்கின்றார்கள். இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் ஹதீஸ் கலை அறிஞர் முகமது நாசிருத்தீன் அல் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் அவர்களும் இந்த ஹதீஸை சஹீஹானது என்று கூறியிருக்கின்றார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய சஹாபியை பொறுத்தவரைக்கும் ஏற்கனவே பல தடவைகள் அவருடைய வரலாற்று சுருக்கத்தை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அப்துல்லாஹி இப்னு உமர் இப்னுல் ஹத்தாப் அல் குரஷி அல் அதவி அவருடைய முழு பெயர். அவருடைய புனை பெயரை பொறுத்தவரைக்கும் அபு அப்துர் ரஹ்மான் என்று அழைக்கப்படக்கூடியவர். அவருடைய தாய், அதே போன்று அவருடைய சகோதரி அல்லாஹ்வுடைய தூதரின் மனைவி ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருவருடைய தாயும், அதாவது ஜைனப் பின்த் மத்ஊன், உஸ்மான் இப்னு மத்ஊன் என்ற ஒரு அறிமுகமான சஹாபி இருக்கின்றார். அவருடைய சகோதரி தான் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாயாக காணப்பட்டார்கள். அதே போன்று இவர்கள் நபி அவர்களுக்கு நபித்துவம் கிடைத்து இரண்டு வருடங்களுக்கு பின்னால் இவர்கள் பிறக்கின்றார்கள். தன்னுடைய தந்தையோடு சேர்ந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது நான்கு வயது. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது நான்கு வயது. அதாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்கள் நபியாக அனுப்பப்பட்டு ஆறாவது வருடத்தில் தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அதே போன்று இவர்கள் நபி அவர்கள் நபியாக அனுப்பப்பட்டு இரண்டு வருடத்தில் பிறந்தார்கள் என்றால் இவருக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது நான்கு வயது. அதே போன்று தன்னுடைய தந்தைக்கு முன்னால் மதீனாவிற்கு இவர்கள் ஹிஜ்ரத் பயணத்தை மேற்கொண்டார்கள். நபி அவர்கள் மரணிக்கின்ற பொழுது இவருக்கு வயது இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒரு வயது. இவர்கள் இரண்டு திருமணம் செய்திருந்தார்கள். இரண்டு பெண்களையும் நான்கு அடிமைகளையும் வைத்திருந்தார்கள். நான்கு அடிமைகளையும் வைத்திருந்தார்கள். எனவே இந்த ஆறு பேரூடாக பதினாறு பிள்ளைகளை பெற்றெடுத்தார்கள். பனிரெண்டு ஆண்கள், நான்கு பெண்கள், பதினாறு பிள்ளைகளை இவர்கள் பெற்றெடுத்தார்கள். அதே போன்று இவர்கள் இரண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பது ஹதீஸ்களை அறிவித்திருக்கின்றார்கள். எங்களுக்கு தெரியும், சஹாபாக்களில் ஆயிரத்திற்கு மேற்பட்ட ஹதீஸ்களை அறிவித்தவர்கள் ஏழு பேர், ஆறு ஆண்கள் ஒரு பெண். அந்த ஏழு பேரில் இவரும் ஒருவர். இரண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பது ஹதீஸ்களை இவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். இவர்களுடைய சிறப்பை பற்றி சொல்லக்கூடிய நேரத்திலே இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அழகான ஒரு கருத்தை சொல்கின்றார்கள். கான இமாம் அன்னாஸ் இந்தனா பஅத ஸைத் இப்னு சாபித், ஸைத் இப்னு சாபித்துக்கு பிறகு மக்களுடைய இமாமாக எங்களிடத்திலே காணப்பட்டவர் அப்துல்லா இப்னு உமர்.
ஸைத் இப்னு சாபித்துக்கு பிறகு எங்களிடத்திலே மக்களுடைய இமாமாக காணப்பட்டவர் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். சுமார் அறுபது வருடங்கள் மக்களுக்கு ஃபத்வா கொடுக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள் என்று மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுவதை நாங்கள் பார்க்க முடியும். அதே போன்று நபி அவர்களை அச்சொட்டாக அணுவணுவாக பின்பற்றுவதில் ஆர்வம் காட்டிய ஒரு நபித்தோழராக இவர்கள் காணப்பட்டது எங்களுக்கு தெரியும். எந்த அளவுக்கு என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறங்கிய இடங்களிலெல்லாம் அவரும் இறங்குவார்கள், நபி அவர்கள் தொழுத இடங்களிலெல்லாம் அவரும் தொழுவார்கள். எந்த அளவுக்கு என்றால் ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு பிரயாணம் செய்கின்ற பொழுது ஒரு மரத்தடியில் சற்று ஓய்வெடுத்து விட்டு சென்றார்கள். இவர்கள் அந்த பாதையால் செல்லும் பொழுதெல்லாம் அந்த மரத்தடியிலே இறங்கி ஓய்வெடுத்து விட்டு தான் செல்வார்கள். அந்த மரத்தை காய விடாமல் தண்ணீரூற்றி பாதுகாத்து வந்தார்கள். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் இறங்கிய இடம், நானும் அந்த இடத்தில் கடைசி வரைக்கும் இறங்கிவிட்டு செல்ல வேண்டும் என்பதற்காக. அந்த அளவுக்கு நபி அவர்களை அணு அணுவாக பின்பற்றுவதில் ஆர்வம் கொண்ட ஒரு சஹாபியாக அவர்களை நாங்கள் பார்க்கலாம். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு முறை சொன்னார்கள், மஸ்ஜித் நபவியுடைய வாயில்களில் கதவுகளில் ஒரு கதவை காட்டி, லவ் தரக்னா ஹாதல் பாபலின் நிசா, இந்த கதவை இந்த வாயிலை பெண்களுக்கென்றே நாங்கள் விட்டுவிட்டால் எப்படி இருக்கும் என்று ஒரு ஆலோசனையை சொன்னார்கள். அந்த வார்த்தையை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதற்கு பின்னால் மௌத்து வரைக்கும் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த வாயால் பள்ளிவாசலுக்குள் நுழையவில்லை. ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இதை பெண்களுக்கு விட்டால் நன்றாக இருக்கும் என்று ஆலோசனை சொன்னார்கள். எனவே அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதரின் வார்த்தைகளை அணுவணுவாக பின்பற்ற வேண்டும் என்ற ஆர்வத்தோடு வாழ்ந்த ஒரு நபித்தோழர். அதே போன்று அவருடைய இபாதத்தை நாம் எடுத்துக்கொண்டால் புகாரில வரக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி, அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், பொதுவாக அல்லாஹ்வுடைய தூதரின் காலத்தில் சஹாபாக்கள் கனவு கண்டால் நபிகளாரிடத்தில் வந்து சொல்லுவார்கள். நானும் கனவு காண வேண்டும், நபிகளாரிடத்திலே அதை வந்து சொல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். ஒரு நாள் பள்ளிவாசலில் நான் தூங்கிக் கொண்டிருந்த நேரத்திலே தூக்கத்தில் இரண்டு வானவர்கள் என்னை அழைத்து சென்றார்கள். அழைத்து சென்று நரகம் எனக்கு காட்டப்பட்டது. நரகம் ஒரு கிணற்றின் வடிவத்தில் சுருட்டப்பட்டிருந்தது. இரண்டு கொம்புகள் கிணற்றுக்கு இருப்பதை போன்று அந்த கிணற்றுக்கும் இருந்தது. நான் எட்டி பார்த்தேன், எனக்கு தெரிந்த சிலர் அங்கு வேதனை செய்யப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்திலே நான் மூன்று தடவைகள் நரகத்தை விட்டு அல்லாஹ்விடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன் என்று சொன்னேன். இன்னொரு வானவர் அந்த இடத்திற்கு வந்து பயப்பட வேண்டாம் என்று எனக்கு சொன்னார்கள். இந்த கனவை நான் என்னுடைய சகோதரி ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா இடத்திலே வந்து சொன்னேன். அவர்கள் இதை நபிகளாரிடத்தில் சொன்னார்கள். நபி அவர்கள் அதற்கு பிறகு சொன்னார்கள், அதாவது நிஅமர் ரஜுல் அப்துல்லாஹ் லவ் கான யுஸல்லி பில்லைல், அப்துல்லா மிகச் சிறந்த ஒரு மனிதர், அவர் இரவில் தொழக்கூடியவராக இருந்தார் என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரவு நேரத்தில் குறைவாக தூங்கக்கூடியவராகவும் அதிகமாக தொழக்கூடியவர்களாகவும் தன்னுடைய வாழ்க்கையை கழித்தார்கள் என்ற செய்தியை நாங்கள் புகாரியிலே பார்க்க முடியும். அதே போன்று மக்கள் இபாதத்துக்களை புறக்கணிக்கின்ற நேரத்தில் இவர் இபாதத்து செய்வார்கள். எந்த அளவுக்கு என்றால் லுஹருக்கும் அசருக்கும் இடைப்பட்ட நேரம், பொதுவாக மக்கள் ஓய்வெடுக்கக்கூடிய நேரம், மக்கள் தூங்கக்கூடிய நேரம், அந்த நேரத்தில் வந்து தொழுவார்கள். லுஹருக்கும் அசருக்கும் இடைப்பட்ட அந்த நேரத்தில் தொழுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு பக்குவமான நபித்தோழராக அவர்கள் காணப்பட்டார்கள். அதிகமாக அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யக்கூடியவராக, பேணுதல் மிக்க ஒரு நபித்தோழராக இவர்கள் காணப்பட்டார்கள். இவர்கள் அதாவது ஹிஜ்ரி எழுபத்தி நான்காம் ஆண்டு தன்னுடைய எண்பத்தி ஆறாவது வயதிலே மரணித்தார்கள். இந்த சஹாபி தான் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இந்த ஹதீஸிலே ஒரு அருமையான துஆவை அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு கற்றுத் தருகின்றார்கள். காலையிலும் மாலையிலும் நபி அவர்கள் விடாமல் தொடராக ஓதி வந்த ஒரு துஆவா துஆவை இந்த ஹதீஸிலே நாங்கள் பார்க்க முடியும். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அல் ஆஃபியத், யா அல்லாஹ் உன்னிடத்திலே நான் ஆஃபியத்தை கேட்கின்றேன். ஆஃபியத் என்று சொல்லக்கூடிய நேரத்திலே எல்லா தீங்குகளில் இருந்தும் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாதுகாப்பு, அதே போன்று எல்லா உடல் நோய்களில் இருந்தும் எமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கியம், இரண்டையும் குறிக்கக்கூடிய ஒரு பொதுவான சொல் தான் ஆஃபியத் என்பது. அதாவது உலகத்திலே எங்களுக்கு ஏற்படக்கூடிய தீங்குகள் ஆபத்துக்களிலிருந்து எமக்கு கிடைக்கக்கூடிய பாதுகாப்பு, இரண்டாவது உடல் கோளாறுகள் உடல் நோய்களிலிருந்து எமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கியம், இந்த இரண்டையும் குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக ஆஃபியத்தை நாங்கள் பார்க்க முடியும் அரபு மொழியில். எனவே யா அல்லாஹ் உன்னிடத்திலே நான் ஆஃபியத்தை கேட்கின்றேன். நபி அவர்கள் ஆஃபியத்தை கேட்ட ஹதீஸ்கள் முத்தவாத்திராக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எங்களுக்கு தெரியும் ஹதீஸ்களிலே முத்தவாத்திர் ஆகாது என்று இரண்டு வகையான ஹதீஸ்கள் உண்டு. முத்தவாத்திர் என்று சொன்னால் பத்துக்கு மேற்பட்ட அறிவிப்பாளர் வரிசைகள் வரக்கூடிய ஹதீஸ்களுக்கு முத்தவாத்திர் என்று சொல்லப்படும். இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் சுமார் ஐம்பதுக்கு மேற்பட்ட அறிவிப்பாளர் வரிசைகளை உடைய ஒரு ஹதீஸாக ஆஃபியத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்விடத்தில் கேட்ட ஹதீஸ்களை நாங்கள் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு நபி அவர்கள் ஆஃபியத்தை கேட்பதில் கவனம் செலுத்தி இருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். அரபு மொழியில் அஃப் என்று சொல்லக்கூடிய நேரத்திலே அல்லாஹ்வுடைய மன்னிப்பு, பாவங்களை அல்லாஹ் மறைத்தல், இதற்கு அஃப் என்று சொல்லப்படும். ஆஃபியத் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பும் அவனது அருட்கொடைகளும் எமக்கு கிடைப்பதை நாம் கேட்கக்கூடிய ஒரு வார்த்தை தான், ஒரு சொல் தான் ஆஃபியத் என்பது. எனவே அல்லாஹ் இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியத்த ஃபீ தீனி, யா அல்லாஹ், என்னுடைய மார்க்கத்தில் உன்னிடத்தில் நான் ஆஃபியத்தை கேட்கின்றேன். மார்க்கத்தை முறிக்கக்கூடிய, மார்க்கத்தை இல்லாமலாக்கக்கூடிய குஃபுர், ஷிர்க், இப்படியான அந்த ஆபத்துக்களிலிருந்து அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பை தேடுவது. அதே போன்று மார்க்கத்தை குறைக்கக்கூடிய மார்க்கத்தை குறைக்கக்கூடிய பித்அத்துக்கள், பாவங்கள் ஆகியவற்றிலிருந்தும் மார்க்கத்தை பாதுகாக்குமாறு அல்லாஹ்விடத்திலே கேட்பதுதான் மார்க்கத்தில் ஆஃபியத்தை கேட்பதாகும். அதாவது இரண்டு விடயங்கள் அதிலே வர வேண்டும். ஒன்று, எங்களுடைய மார்க்கத்தை முற்றாக இல்லாமலாக்கக்கூடிய குஃபுர், ஷிர்க், இவற்றை விட்டும் நாம் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேட வேண்டும். மார்க்க உணர்வை குறைக்கக்கூடிய பித்அத்துக்கள், பாவமான காரியங்கள், இவற்றை விட்டும் நாம் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேட வேண்டும். அதுதான் மார்க்கத்தில் ஆஃபியத்தை நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்பது. வதுன்யாய, என்னுடைய உலகத்தில், என்னுடைய துனியாவிலே யா அல்லாஹ் உன்னிடத்திலே நான் ஆஃபியத்தை கேட்கின்றேன். துனியாவிலே நாம் ஆஃபியத்தை அல்லாஹ்விடத்திலே கேட்பது என்பது தீங்குகளிலிருந்து பாதுகாப்பு மற்றும் உடல் ஆரோக்கியம். தீங்குகளிலிருந்து பாதுகாப்பு மற்றும் உடல் ஆரோக்கியம், இந்த இரண்டை குறிக்கக்கூடிய ஆஃபியத்தான் ஃபி துன்யாய, உலகத்திலே எனக்கு நீ ஆஃபியத்தை தந்துவிடு என்று நாம் கேட்கக்கூடிய அந்த துஆ. மார்க்கத்தில் ஒரு மூமினுக்கு ஆஃபியத்து கிடைப்பதால் அவனது மார்க்கம் சாலிஹானதாக மாறுகின்றது. ஒரு மனிதனுக்கு மார்க்கத்தில் ஆஃபியத் கிடைத்தால் மார்க்கம் சாலிஹானதாக மாறிவிடும். அதே போன்று உலகில் அவனுக்கு ஆஃபியத்து கிடைப்பதால் உலகம் அவனுக்கு நிம்மதியானதாக மாறிவிடும். அப்ப மார்க்கத்திலும் ஆஃபியத், உலகத்திலும் ஆஃபியத், இரண்டு ஆஃபியத்தும் ஒரு மனிதனுக்கு கிடைத்தால் உலக வாழ்க்கை நிம்மதியானதாக இருக்கும். உலக வாழ்க்கை நிம்மதியானதாக இருக்கும். இரண்டு ஆஃபியத்தும் ஒரு மனிதனுக்கு உலகத்தில் கிடைக்குமாக இருந்தால் அவனுடைய மறுமை முடிவு சிறப்பானதாக இருக்கும். அவனுடைய மறுமை முடிவு சிறப்பானதாக இருக்கும். அதே போன்று எந்த ஒரு நலவாக இருந்தாலும் இந்த வார்த்தை அதை உள்ளடக்காமல் இருக்காது. ஆஃபியத் என்ற இந்த வார்த்தை அந்த அனைத்து நலவுகளையும் நிச்சயமாக உள்ளடக்கக்கூடியதாக இருக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று வ அஹ்லி, அல்லாஹ்வின் யஸ்அலுல் ஆஃபியத ஃபீ தீனி வ துன்யாய வ அஹ்லி, என்னுடைய குடும்பத்திலே யா அல்லாஹ் நான் உன்னிடத்தில் ஆஃபியத்தை கேட்கின்றேன். குடும்பத்தில் ஆஃபியத்தை நாம் கேட்பது என்றால் குடும்பத்திற்கு நாம் பாதுகாப்பை கேட்பது, இது முதல் பகுதி. இரண்டாவது, குடும்பத்தால் எமக்கு வரக்கூடிய ஃபித்னாக்களில் இருந்து பாதுகாக்குமாறு அல்லாஹ்விடத்தில் நாம் ஆஃபியத்தை கேட்பது. எனவே குடும்பத்திற்காக நாம் ஆஃபியத்தை கேட்பது, குடும்பத்திற்கான பாதுகாப்பு, குடும்பத்திற்கான ஆரோக்கியத்திற்காக நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வது. இரண்டாவது, குடும்பத்தில் இருந்து எங்களுக்கு ஃபித்னாக்கள் வரும், அந்த ஃபித்னாக்களை விட்டும் எங்களை பாதுகாக்குமாறு அல்லாஹ்விடத்திலே கேட்பதும் குடும்பத்திற்காக நாம் ஆஃபியத்தை கேட்பதில் உள்ளடங்கும். ஏனென்றால் பொதுவாக எங்களுடைய குடும்பம் எங்களுக்கான ஃபித்னா. எங்களுடைய மனைவியாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், எங்களுக்கு ஃபித்னா. ஏன் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், வஅலமு அன்னமா அம்வாலுக்கும் வ அவுலாதுக்கும் ஃபித்னா. நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய பொருளாதாரங்கள், உங்களுடைய குடும்பம் ஃபித்னா, சோதனை என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். எனவே குடும்பமும் பொருளாதாரமும் சோதனை என்பதை அல்லாஹ் தஆலா Quran இலே அடையாளப்படுத்துவதை நாங்கள் பார்க்க முடியும். அடுத்ததாக வமாலி, அல்லாஹ் யஸ்அலுக்கல் ஆஃபியத ஃபீ தீனி வ துன்யாய் வ அஹ்லி வமாலி. என்னுடைய பொருளாதாரத்திலே யா அல்லாஹ் நான் ஆஃபியத்தை கேட்கின்றேன். பொருளாதாரத்தில் ஆஃபியத்தை கேட்பது என்றால், பணத்தில் ஆஃபியத் என்பது எல்லா விதமான ஹராமிலிருந்தும் பணத்தை நாம் பாதுகாக்குமாறு அல்லாஹ்விடத்திலே கேட்பது. ஹராமான வழியில் எங்களுக்கு பணம் வந்துவிடக்கூடாது, ஹராமான வழியில் எங்களுக்கு பொருளாதாரம் வந்துவிடக்கூடாது. ஹராமான வழிகளை விட்டும் பொருளாதாரத்தை பாதுகாக்குமாறு நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்பது. அதே போன்று பணத்தின் மூலம் ஏற்படக்கூடிய ஃபித்னா, ஒரு மனிதனுக்கு பணம் அதிகமாக இருந்தாலும் அந்த பணம் அவனுக்கு ஃபித்னாவாக இருக்கும். எனவே அந்த ஃபித்னாவிலிருந்தும் பொருளாதாரத்தை பாதுகாக்குமாறு நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்பதுதான் பொருளாதாரத்தில் நாம் அல்லாஹ்விடத்திலே ஆஃபியத்தை கேட்பதாகும். அதே போன்று அல்லாஹ் மஸ்துர் அவுராத்தி, யா அல்லாஹ் என்னுடைய அவுரத்துக்களை நீ மறைப்பாயாக. அவுரத் என்று சொல்லக்கூடிய நேரத்திலே எங்களுடைய உடல் அவுரத்துக்களையும் அது குறிக்கும். எங்களை எங்களுடைய உடம்பிலே நாம் வெளிக்காட்ட விரும்பாத பகுதிகள் இருக்கின்றன, அது அவுரத். இரண்டாவது எங்களுடைய குறைகள், எமது பாவங்கள் மக்களுக்கு தெரிய வரக்கூடாது. அந்த பாவங்களை விட்டும் எமது குறைகளை விட்டும் யா அல்லாஹ் என்னை பாதுகார். அல்லாஹ்விடத்திலே நாம் ஆஃபியத்தை கேட்பது, எங்களுடைய அதாவது அவுரத்தை மறைக்குமாறு கேட்பது என்பது உடல் அவுரத்துக்களையும் அது குறிக்கும். எம்மிடம் இருக்கக்கூடிய குறைகள், எமது பாவங்கள் மக்களுக்கு தெரிய வரக்கூடாது. எனவே அதை விட்டும் நீ என்னை மறைத்து விடு என்று அல்லாஹ்விடத்திலே கேட்பது. இரண்டையும் குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக நாம் அதை பார்க்க முடியும். அதே போன்று வஆமின் ரவ்ஆத்தி, என்னுடைய அச்சங்களை நீ பாதுகாப்பானதாக ஆக்கிவிடு. அதாவது உலகிலும் மறுமையிலும் என்னை அச்சமடைய செய்யும் விடயங்களை விட்டும் எனக்கு நீ அபயம் அளிப்பாயாக. உலகத்திலும் தான் மறுமையிலும் தான். உலகத்திலும் எனக்கு அச்சம் தரக்கூடிய காரியங்கள் நடைபெறும், அவற்றை விட்டும் என்னை பாதுகாத்து விடு. அதே போன்று மறுமையில் என்னை அச்சப்படுத்துகின்ற அந்த நிலைகளை விட்டும் என்னை நீ பாதுகாத்து விடு என்று அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்பதாகும். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு உலக நாடுகளில் சில முஸ்லிம் நாடுகளில் முஸ்லிம்கள் அச்சத்தோடும் பீதியோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அடுத்த நிமிடம் எங்களுக்கு என்ன நடக்கும் என்று தெரியாது.
அடுத்த நிமிடம் எங்களுக்கு என்ன நடக்கும் என்று தெரியாத நிலையில் இன்றைக்கு உலகத்திலே முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த துஆ என்பது மிக அருமையான துஆ. யா அல்லாஹ், உலகத்திலும் மறுமையிலும் எனக்கு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய, பீதியை ஏற்படுத்தக்கூடிய நிலைகளிலிருந்து, காரியங்களிலிருந்து எனக்கு அபயத்தை தந்துவிடு, எனக்கு பாதுகாப்பை தந்துவிடு என்று நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடிய மிக அழகான ஒரு துஆ. அதே போன்று வஹ்ஃபத்னி மின் பைனி யதைய வ மின் ஹல்ஃபி வ அன் யமீனி வ அன் ஷிமாலி வ மின் ஃபௌகி. அதாவது யா அல்லாஹ், நீ எனக்கு முன்னாலும் எனக்கு பின்னாலும் எனக்கு வலப்புறத்திலிருந்தும் இடப்புறத்திலிருந்தும் எனக்கு மேலாலிருந்தும் என்னை பாதுகாத்து விடு. அதே போன்று ஹதீஸின் கடைசியிலே எனக்கு கீழால் இருக்கும். அப்ப ஆறு திசைகளில் இருந்து மனிதனுக்கு ஆபத்துக்கள் வரும். ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய ஆபத்து அவனுக்கு முன்னால் இருந்து வரும், பின்னால் இருந்து வரும், வலதிலிருந்து வரும், இடதிலிருந்து வரும், மேலிருந்து வரும், கீழிருந்து வரும். இந்த ஆறு திசைகளில் இருந்தும் எனக்கு வரக்கூடிய ஆபத்துக்களை விட்டும் என்னை பாதுகாத்து விடு என்று நாங்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடிய ஒரு துஆ. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த திசைகளால் தான் ஷைத்தான் மனிதனை வழிகெடுத்துகின்றான். அதனால் தான் ஷைத்தான் அல்லாஹ்வை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தையை அல் குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். எப்படி? கால ஃபபிமா அகுவைத்தனி லஅக்உதன்ன லஹும் சிராத்தகல் முஸ்தகீம். யா அல்லாஹ், நீ என்னை வழிகெடுத்திய காரணத்தினால் உன்னுடைய நேரான பாதையில் அவர்களுக்காக நான் உட்கார்ந்திருப்பேன். சும்ம லஆதியன்னஹும் மின் பைனி ஐதீஹிம் வ மின் ஹல்ஃபிஹிம் வ அன் ஐமானிஹிம் வ அன் ஷமாயிலிஹிம் வலா தஜிது அக்ஸரஹும் ஷாக்கிரீன். நான் அவர்களுக்கு முன்னால் செல்வேன், பின்னால் செல்வேன், வலதால் செல்வேன், இடதால் செல்வேன், அவர்களில் அதிகமானவர்களை நன்றி உள்ளவர்களாக நீ காண மாட்டாய் என்று சைத்தான் அல்லாஹ்வை பார்த்து சொன்ன வார்த்தையை அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுவதை நாங்கள் பார்க்க முடியும். எனவே சைத்தான் ஒரு மனிதனை வழிகெடுத்துவதற்கு அவனுடைய முன்பகுதியை பயன்படுத்துகின்றான், பின்பகுதியை பயன்படுத்துகின்றான், வலப்புறத்தை இடப்புறத்தை எல்லா திசைகளாலும் மனிதனை வழிகெடுத்துவதற்கு சைத்தான் முயற்சிக்கின்றான். எனவே எல்லா விதமான தீங்குகளில் இருந்தும் எல்லா திசைகளால் வரக்கூடிய தீங்குகளை விட்டும் யா அல்லாஹ் நீ என்னை பாதுகாத்து விடு என்று நாங்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். இமாம் அத்தீபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அழகான ஒரு கருத்தை சொல்கின்றார்கள். அதாவது ஆறு திசைகளையும் நபி அவர்கள் சொல்ல காரணம் ஆபத்துக்கள் அத்திசைகளில் இருந்தே வரும். இந்த ஆறு திசைகளில் இருந்துதான் ஒரு மனிதனுக்கு ஆபத்துக்கள் வரும். கீழ்த்திசையை அழுத்தமாக நபி அவர்கள் சொன்ன காரணம் ஆபத்துக்கள் அங்கிருந்துதான் வரும். பொதுவாக கீழ்த்திசை என்பது மனிதனுடைய மூடப்பட்ட பகுதி, அதாவது நிலத்தோடு நாம் ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி. அந்த பகுதியால் எங்களுக்கு ஆபத்து வராது என்று நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அதுதான் ஆபத்தான பகுதி, அதுதான் ஆபத்தான பகுதி. அதனால் தான் அந்த திசையை அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு விசேடமான வார்த்தையை கொண்டு அல்லாஹ்விடத்திலே அந்த திசையிலிருந்து பாதுகாக்குமாறு கேட்டார்கள். எப்படி? வஅஊது பிஅஸமதிக அன் உக்தால மின் தஹ்தி, எனக்கு கீழால் இருந்து நான் படுகொலை செய்யப்படுவதை விட்டும் உன்னுடைய மகிமையை கொண்டு நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கீழ்த்திசையை அழுத்தமாக சொன்னார்கள். பொதுவாக கீழ்த்திசையால் வரக்கூடிய ஆபத்துக்களை இஸ்லாமிய அறிஞர்கள் அதாவது ஹஸ் பூமிக்குள் இழுத்துச் செல்லப்படுவது, பூமிக்குள் இழுத்துச் செல்லப்படுவதைத்தான் அல்லாஹ் தாலா இங்கே குறிக்கின்றான் என்று விளக்கம் சொல்கின்றார்கள். எங்களுக்கு தெரியும், அதாவது எங்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள், எங்களுக்கு முன்னால் வாழ்ந்த மிக பெரும் அநியாயக்காரர்கள், அரக்கர்கள் கூட கீழ்த்திசையால் சோதிக்கப்பட்ட வரலாறுகளை, காரூன் போன்றவர்களுடைய அந்த வரலாறுகளை இஸ்லாம் எங்களுக்கு எச்சரிக்கைக்காக சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்க முடியும். அதே போன்று இந்த ஹதீஸின் கடைசியிலே வஅஊது பிஅஸமதிக அன் உக்தால மின் தஹ்தி என்ற அந்த வார்த்தையின் மூலம் அல்லாஹ்வுடைய மகிமையை கொண்டு நாம் அவனிடத்திலே பாதுகாவல் தேட முடியும், அல்லாஹ்வுடைய பண்புகளை கொண்டு நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய முடியும் என்ற ஒரு அழகான படிப்பினையை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அதே போன்று நபி அவர்கள் மரணிக்கும் வரைக்கும் இந்த துஆவை தொடர்ச்சியாக கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் காலை மாலையிலே ஓதக்கூடிய அந்த துஆக்களில் இந்த அருமையான துஆவையும் சேர்த்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியத ஃபீ தீனி வ துன்யாய வ அஹ்லி வ மாலி, அல்லாஹும்ம அல்லாஹும்ம ஆமின் ரவ்ஆத்தி, அல்லாஹும்ம அஸ்துர் அவ்ராத்தி வ ஆமின் ரவ்ஆத்தி வஹ்ஃபத்னி மின் பைனி யதைய வ மின் கல்ஃபி வ அன் யமீனி வ அன் ஷிமாலி வ மின் ஃபௌகி வ அஊது பிஅஸமதிக அன் உக்தால மின் தஹ்தி. அழகான ஒரு துஆ. எனவே பொருளை விளங்கி காலையிலும் மாலையிலும் இந்த துஆவை நாங்கள் ஓதி அல்லாஹ்விடத்திலே சகலவிதமான பாதுகாப்புகளையும் பெற்றுக்கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். இந்த துஆவுடைய சிறப்பை புரிந்து கொண்ட அல்லாஹ்வுடைய தூதர் மரணிக்கின்ற வரைக்கும் காலையிலும் மாலையிலும் இந்த துஆவை கேட்பதை விடாமல் இருந்தார்கள் என்ற அழகான ஒரு செய்தியை அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸிலே சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே இந்த துஆவை நாங்களும் காலையிலும் மாலையிலும் ஓதி அல்லாஹ்விடத்திலே சகலவிதமான பாதுகாப்புகளை பெற்றுக் கொள்வதற்கு முயற்சிப்போம். வல்லவன் ரஹ்மான் அதற்காக நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.